வணக்கம் and welcome to Beyond Ravi channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Fight club படத்தோட திரை விமர்சனம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அஜாஸ் கே ரஹமத் இயக்கத்தில் உரியடி விஜயகுமார் நடித்து லோகேஷ் கனகராஜ் ப்ரொடக்ஷனில் கோவிந்த் வசந்தா மியூசிக்கில் இந்த படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தோட ஒன்லைன் என்னென்னா, ஜோசப்ன்ற ஒருத்தன் தன்னோட சுயலாபத்துக்காக ஏற்கனவே ரெண்டு பேர் ஃபைட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அந்த ரெண்டு பேர் ஃபைட் பண்ணுறவங்கள தூண்டி விட்டு இன்னொருத்தனுக்கு எதிராக திருப்புறது தான் இந்த படத்தோட ஒன்லைனு. என்ன தான் இந்த படம் வழக்கமான கதையாக இருந்தால் கூட இந்த படத்தோட எடிட்டரும் மியூசிக் டைரக்டரும் சினிமோட்டோகிராஃபரும் அவ்வளோ சூப்பராக உழைச்சிருக்காங்க. முக்கியமாக சொல்லணுன்னா சினிமோட்டோகிராஃபருக்கும் எடிட்டருக்கும் செம்ம வேலை இருந்திருக்கு. ஸ்டண்ட் சீனுக்கெலாம் வந்து சினிமோட்டோகிராஃபியும் எடிட்டிங்கும் வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக சொல்லணுன்னா கிளைமேக்ஸ் ஃபைட்டு. கோவிந்த் வசந்தாவோட மியூசிக்கை நம்ம ஏற்கனவே நைன்டி சிக்ஸ் படத்தில் கேட்டிருப்போம். இந்த படத்தில் அதை விட பெஸ்ட்டாக கொடுத்துருக்காப்புல. கம்மிங் டு the performances, இந்த படத்தோட ஹீரோ விஜயகுமார் தான் இந்த படத்தோட பெரிய ப்ளஸ்னே சொல்லலாம். அவரோட ஆக்டிங்கு ஸ்கூல் பையன்லேருந்து காலேஜ் பையன்லேருந்து ஒரு கோவக்கார இளைஞனாக நடிச்சிருக்காப்புல. எல்லா கேரக்டருக்குமே பர்ஃபெக்டாக செட் ஆயிருக்காப்புல. தனுஷ்க்கு அடுத்து ஸ்கூல் பையன் கேரக்டருக்கோ காலேஜ் பையன் கேரக்டருக்கோ பர்ஃபெக்டாக செட் ஆன ஹீரோனா இவர்னு சொல்லலாம். மிச்ச கேரக்டர் எல்லாமே அவங்கவுங்க இப்போ பெஸ்ட்டை கொடுத்துருக்காங்க. நல்லாவும் இருந்துச்சு அவங்களோட பெர்ஃபார்மன்சஸ்லாம். வில்லன் கேரக்டர் மட்டும் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான ஒரு ஆளை போட்டிருந்தாங்கன்னா இன்னும் நல்லா இருந்திருக்குமோன்னு ஒரு ஃபீலு. இந்த படம் கிட்டத்தட்ட வட சென்னையோட ரிசம்பிளன்ஸ் நிறைய இடத்துல தெரிய வரும் உங்களுக்கு. முக்கியமாக சொல்லணும்னா ஒரு பெரிய கையை போட்டு விட்ருவாங்க. அந்த பெரிய கையை போட்ட உடனே இவர் வந்து அதுக்காண்டி ஃபைட் பண்ணுற மாதிரி கொண்டு போயிடுவாங்க கதையை. கொஞ்சம் கொஞ்சம் வட சென்னையோட ரிசம்பிளன்ஸு, ஆடுகளத்தோட ரிசம்பிளன்ஸு இதெல்லாம் படத்தில் வரந்து போகிறத வந்து தவிர்க்கவே முடியாது. சரிப்பா, இந்த படம் எப்படி தான்ப்பா இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் உரியடியை நினச்சி போயிருந்தீங்கன்னா வந்து உரியடி அளவுக்கு இருக்காது அந்த படம். ஓரளவு பார்க்குற மாதிரி இருக்கும். சரி, ஃபேமிலியோட பார்க்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பார்க்கலாம். பட் ஆனால் கொஞ்சம் கஞ்சா சீன்ஸு, கொஞ்சம் ரத்தம் தெரிக்கிற சீன்ஸ்லாம் சகிச்சுக்கிறீங்கன்னா பார்த்துக்கலாம். இந்த படத்துக்கு Beyond Ravi யோட rating three out of five.